Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 27.03.2025 வியாழக்கிழமை, சதயம் நட்சத்திரம். ஜோதிடத்தில் கோலோச்சும் ஒரு விஷயம் கேந்திரம், திரிகோணம். இந்த இரண்டும் மிக முக்கியமான ஒன்று. மொத்தத்தில் ஆதிபத்தியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஸ்தானங்களே மிக முக்கியமானதுதான். உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாகவோ அல்லது எப்படியோ தீர்மானிப்பது இந்த இரண்டு இடங்கள், கேந்திரங்கள், திரிகோணங்கள். 4, 7, 10 கேந்திரங்கள் உங்களது செயல்களுக்கு உரித்தானது. 5, 9 திரிகோணங்கள் நீங்கள் பெற்றிருக்கும் வரம். இதுதான் உண்மை. கேந்திராதிபதி திரிகோணத்தில் இருந்தால், திரிகோணாதிபதி கேந்திரத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்? இதை பற்றிய ஒரு குறிப்பு இருக்கிறது. ஒரு சில நூல்களில் கருத்து வேறுபாடு காணப்பட்டாலும் பொதுவாக பல நூல்களில் உள்ள ஒரு கருத்து என்ன, அதில் உண்மை உண்டா என்று முதலில் பார்த்தால் உண்மை உண்டு. அது என்ன? கேந்திராதிபதி 4, 7, 10 குடையவன் கேந்திரம், அந்த வீட்டுக்கு உடையவன். திரிகோணத்தில் இருந்தால் 5, 9 திரிகோணம் அந்த இடங்களில் இருந்தால், உதாரணத்திற்கு 10 குடையவன் 9 இருந்தால், 7 குடையவன் 5 இருந்தால், 5 குடையவன் 10 இருந்தால் அல்லது 7 இருந்தால், இப்படி இருந்தால் என்ன பலன்? அவசியம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். கேந்திராதிபதி திரிகோணத்தில் இருந்தால் இவனது செயல்களால் நல்லது நடக்கும். சொல்வார்களே, ராசியான கைப்பா, தொட்டது துலங்கும், அவங்க கையில் வாங்குங்க, வியாபாரம் நல்லா நடக்கும். இதெல்லாம் கேந்திராதிபதி திரிகோணத்தில் இருந்தால் நடப்பது. திரிகோணாதிபதி கேந்திரத்தில் இருந்தால் நல்ல விஷயங்கள் இவனால் நடத்தப்படும். அங்கே இவன் கைப்பட்டால் நல்லது நடக்கிறது. இவன் நல்ல விஷயங்களை இவன் செய்வான். இவன் செய்வது நல்ல விஷயமாக மாறும். அன்பர்களே, எப்படியோ கேந்திராதிபதி திரிகோணத்திலும் திரிகோணாதிபதி கேந்திரத்திலும் இருந்தால் நல்லதோர் சிறப்பு நடைபெறும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கின்றேன், கேந்திரம் என்பது திருமால், திருமால் ஸ்தானம், ஆண் ஸ்தானம் என்றால் உழைப்பு, செயல். திரிகோணம் லட்சுமி ஸ்தானம், நீங்கள் பெற்று வந்தது அதன் பிறகு மாற்ற முடியாது. என்ன பெற்றீர்களோ அதுதான் கடைசி வரை. கேந்திரம் அப்படி அல்ல, அதில் சில மாற்றங்களை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். கல்வி உங்கள் இஷ்டம்தானே, மனைவியோ கணவனோ உங்கள் இஷ்டம்தானே, வேலை அதுவும் உங்கள் இஷ்டம்தானே. எனவே இந்த கேந்திரம் திரிகோணம் மிக முக்கியமான பங்கை நமது வாழ்க்கையில் வகிக்கின்றது. ஒரு கேந்திராதிபதி திரிகோணத்தில் இருந்தால் நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கைராசிக்காரன் என்று சொல்லலாம். இவனால் நல்ல விஷயங்கள் நடக்கும். இவனால் நல்ல விஷயங்கள் நடக்கும் கேந்திராதிபதி திரிகோணத்தில் இருந்தால். திரிகோணாதிபதி கேந்திரத்தில் இருந்தால் எங்கேயும் நடக்கும். இவனால் நல்ல விஷயங்கள் நடக்கும். நடத்துவோர் யாரோ கேந்திராதிபதி திரிகோணத்தில் இருந்தால். திரிகோணாதிபதி கேந்திரத்தில் இருந்தால் இவனது செயல்கள் நல்லதை நடத்தும். இந்த ஒரு வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கேந்திராதிபதி திரிகோணத்தில் இருந்தால் இவனது ஆரம்பம் அடுத்தவருடைய உழைப்பை நல்லபடியாக ஆக்கி வெற்றியை கொடுக்கும். முழுமையாக இவர் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. எனவே தான் கைராசிக்காரர் என்று சொன்னார்கள். திரிகோணாதிபதி கேந்திரத்தில் இருந்தால் இவன் செய்யும் செயல்கள் அனைத்தும் நல்லதாகவே முடியும், நல்லதாகவே இருக்கும், அவனாலேயே அது நடக்கும். இது ஒரு பெருத்த வித்தியாசம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
மேச ராசி அன்பர்களே, நல்ல லாபத்தை நீங்கள் இன்று பெறுவீர்கள். நீங்கள் அடைய வேண்டிய ஒரு பெருமையை, வருவாயை இன்று பெறுவீர்கள். இது என்றோ வந்திருக்க வேண்டியது, காலம் தாழ்த்தி இப்போது கிடைக்கிறது. ரிஷபராசி அன்பர்களே, இந்த தினம் உங்களது செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு மேலும் உள்ளவர்களால் பாராட்டப்படும். திறமையாக ஒரு செயலை செய்து நற்பெயர் பெறும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, ஒரு லட்சிய உணர்வோடு சில செயல்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். நற்செயல்களை நல்லபடியாக நீங்கள் செய்யும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, ஒழுங்காக சென்று கொண்டுதான் இருந்தீர்கள். ஒரு குழப்பத்தை, ஒரு சந்தேகத்தை ஒரு சிலர் உங்களுக்கு ஏற்படுத்த செய்ய நினைத்த நல்ல காரியத்தை செய்வதா வேண்டாமா என்று நீங்கள் யோசிக்கும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஒரு புது முறையை கையாண்டு நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை நடத்தி வைப்பீர்கள். இந்த புது முறை ஒரு சிலருக்கு சில கஷ்டங்கள் நஷ்டங்கள் தரலாம், ஆனால் பெரும்பான்மையோருக்கு நல்லதை செய்யும். கன்னிராசி அன்பர்களே, கஷ்டப்பட்டு மிகவும் உடலை வருத்தி கஷ்டப்பட்டு ஒரு நல்ல காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, புகழ் பெறும் நாள். எதற்காக புகழ்? போட்டியில் வெற்றி, அப்படியும் புகழ் பெறலாம். அல்லது ஒரு சண்டையை சமாதானமாக ஆக்கியும் புகழ் பெறலாம். எப்படியோ நீங்கள் புகழ் பெறும் நாள்.
விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும். அதற்கு உண்டான திசையில் சென்றால் தானே, மாற்று திசையில் சென்றால் இன்று அப்படித்தான் நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். எனவே செயல்படும் முன், புறப்படும் முன் ஒரு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் முயற்சி வெற்றி. உங்கள் முயற்சி எதற்காக? உங்களுக்கு தேவைப்படுவதை, உங்களுக்கு பயன்படுவதை பெறுவதற்காக உங்கள் முயற்சி இருக்கிறது. அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கிறது. மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்கள் பண தேவை முழுமையாக பூர்த்தியாகும். அதற்கு எந்த அளவு முயற்சிக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு குறையாத ஒரு முயற்சியை நீங்கள் செய்து வெற்றி பெறுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, இன்று நீங்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீர்கள். ஏன்? கொடுத்தால் நிறைவேற்ற முடியாது. எனவே இன்றைய தினம் மட்டும் வாக்கு கொடுக்காதீர்கள். மீனராசி அன்பர்களே, நாளைய தினம் நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்பதில் சரியான ஒரு தெளிவினை இன்று பெறுவீர்கள். தேவைதான் இந்த தெளிவு. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.